ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலையை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் கொண்டராங்கி மலை. இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் கீரனூர் அந்த ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. இந்த மலையோட திருக்கோயில் நேம் என்ன அப்படின்னா அருள்மிகு ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி திருக்கோயில். ஓகே, இப்போது நம்ம நீங்கள் வந்து பைக்கு கார் எதில் வேணாலுமே வரலாம். ப்ளஸ் அந்தளவு ஃபெசிலிட்டியுமே இருக்குது. இங்கே அப்படியே ரோடு பக்கத்துலேயே தான் வந்து மலையேற்றம் இருக்குது. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா காரு பைக் எல்லாத்தையுமே பார்க் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ப்ளஸ் கார் பைக் எல்லாமே நல்லா பார்க் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணலாம், மலை ஏறதுக்கு முன்னாடி இங்கே சைடு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மலை ஏற ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா இங்கே போயிட்டு இங்கே இருக்கக்கூடிய சிவனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணோம். தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு வெளியில் வந்தோம்னா இங்கேயும் ஒரு சிறப்பான ஒரு தரிசனம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் இந்த மலையோட திருக்கோவில் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த மலையோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3825 அடிங்க. 2003 தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த மலையில் வந்து நிறைய மரங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் இயர்லி மார்னிங் 6:30 இங்கே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 6:30 மணிக்கு நீங்கள் வந்து ரீச் ஆனீங்க அப்படின்னா இங்கே வந்து 6:30 மணிலேருந்து மேக்ஸிமம் 1.5 hours ஆகும் மலை ஏறுறதுக்கு. அதே போல் இங்கே பாருங்கள், ஏறும்போது ஒரு சில நிறைய சைடில் வந்து கம்பிகள் எல்லாமே இருக்குது. ஒரு சில பிளேஸில் வந்து கம்பி இருக்காது. அதே போல் வெயில் வர ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களால் ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது. மேக்ஸிமம் ஒரு 6:30 மணிக்கு ஏற ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 7:30 8 மணிக்கு அங்கே போயிடலாம். அங்கே போயிட்டு ஒரு 1 hour spend பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 மணிக்கு நீங்கள் வந்து ரீச் ஆகிடலாம். அதே போல் மேலே போகும்போது வியூஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நடந்து வந்துருக்காரு பாருங்கள். இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கரடு முரடாக இருந்துச்சு. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கருவேலி மரங்கள் தான் இங்கே இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக வந்து மலைகள் பாறை மட்டும்தான் இருக்குது. அதுவும் அந்த பாறையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செதுக்கி வச்ச மாதிரி ஒரு வடிவத்தில் இருக்குது. இந்த பிளேஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிட்டு ஏறுறதுக்கு எந்த விதமான கம்பிகள் எதுவுமே இல்லை. கொஞ்சம் த்ரில்லிங்கான ஒரு அட்வென்ச்சரான ஒரு பிளேஸுங்க இது. நீங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மலையை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரு சில பிளேஸில் வந்து படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை கலரில் வந்து சுண்ணாம்புலாம் பெயிண்ட்லாம் அடித்து வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக செதுக்கி வச்சுருக்காங்க மலையை படிக்கட்டாக. சைடில் வந்து கம்பிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கல்லி தான் இருக்குது. அதே போல் நீங்கள் ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வந்து வெயிட் எடுத்துக்காதீங்க. வெயிட் எடுத்துட்டீங்கன்னா ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெயிட் இல்லாமல் ஜஸ்ட்டு சும்மா ஒரு சின்ன ஒரு பேக்கில் உங்களுக்கு தேவையான திங்ஸை மட்டும் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிட்டால் பெட்டர். மேலே ஏறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ லைட்டாக நீங்கள் வந்து வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். அதே போல் இங்கே பாருங்கள், மேலே ஏறி ஒரு சில பிளேஸ்லாம் நின்று பார்க்கும்போது வியூஸ்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த மலை.
ஏறும்போதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் அந்த ஒரு ஃபீல் பண்ணுவீங்க மலை ஏறும்போது, ஏதோ ஒரு பெருசாக ஒரு நம்ம சாதனை பண்ண போகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சுங்க எங்களுக்கு, சரியான ரிஸ்க் இது. சூப்பரான பிளேஸ். ஆனால் இது அப்படியே இந்த பக்கம் நம்ம வந்து திரும்பணும் அப்படின்னா இங்கே ஒரு சுனை இருந்துச்சு. பாறை குடஞ்சி அதில் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் ஒரு அதிசயம் தாங்க. ஒரு பாறையில், அதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயில் இருக்குது, அந்த ஒரு பாறையில் பார்த்தி அப்படின்னா சுனைகள் உருவாகிறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு அதிசயம். அதை நான் இங்கே ஃபீல் பண்ணேன். ஒரு சில இடத்துல நான் வந்து தவழ்ந்து போயிட்டு இருந்தேன். இந்த பிளேஸ்லாம் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன், அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து மேலே போனோம். அப்படியே சைடில் வந்து அந்த கம்பி பிடிக்கிறதுக்கு இருந்துச்சா, அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கிரிப்னஸாக இருந்துச்சு. அது நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து கொடுத்துச்சு. ஓகே, பாதுகாப்பாக அந்த கம்பி இருக்குது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அது நமக்கு கொடுத்துட்டே இருந்துச்சு. அதனால் ஏறுறதுக்குமே கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரம் இருந்துச்சு. இங்கே வந்து அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணோம். இந்த இடம் தான் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருந்துச்சு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் நம்ம அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சு, மேலே ஏற ஏற அந்த ஃபீல் வந்து ஆட்டோமேட்டிக் க்ரியேட் ஆக ஆரம்பிச்சுதுங்க. சூப்பராக இருந்துச்சு. என்ன கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபீலாகவும் இருந்துச்சு. இந்த இடம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஏறி வரும்போது அப்படியே ஒரு ஸ்ட்ரைட்டான ஒரு பாறையில் ஏறிட்டு இருக்கோம். இப்போ சைடில் இருக்க அந்த கம்பி மட்டும் இல்லைன்னா நம்மளால் ஏற முடியாது. அது கொஞ்சம் வந்து ரிஸ்க்கு தான். அந்த கம்பிகள் இருக்கிறதுனால தான் அதை பிடிச்சிக்கிட்டு நம்மளால் ஏற முடியுது. கம்பிகள் எல்லாம் அப்படியே தவளை மாதிரி நம்ம தவழ்ந்து தான் போகணும், வேறு வழியே இல்லை. இங்கே பாருங்கள், மேலே ஏறி அப்படியே வியூஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நிறைய காடு தான், சைடில் வந்து நிறைய பெரிய சின்ன சின்ன மலைகள் தான் இருக்குது. இங்கே மேலே ஏறும்போதுமே வைப் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்படியே ரிலாக்ஸாக வந்து ஃபன் பண்ணிவிட்டு கொஞ்சம் த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க இந்த மலை எல்லாமே. அப்படியே இங்கே அப்படியே பாருங்களேன், மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சின்ன பையனெல்லாம் மீட் பண்ணோம். அவனுமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நம்ம கூட அப்படியே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. நம்ம பசங்க எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெம்பிள் ரீச் ஆக போகிறோங்க. மல்லிகார்ஜுன சுவாமியை வந்து பார்க்க போகிறோம். இங்கே டெம்பிள் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சுனை இருக்குது. இங்கே இருக்கிற தண்ணி எடுத்து தான் சிவபெருமானுக்கு வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்களேன், ஒரு மலைக்கு நடுவில் வந்து ஒரு குகை, அந்த குகையில் வந்து சுனை இருக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிசயங்க. இங்கே ஒரு நம்ம விநாயகர் இருக்கார், அவரையுமே தரிசனம் பண்ணோம். நம்ம பசங்க ஆல்மோஸ்ட் வந்து மேலே எல்லாருமே வந்தாச்சு. இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளார வந்து குகையை குடஞ்சி ஒரு கோவிலாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட மெயின் அதாவது சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் செய்ததாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அர்ஜுனன் வந்து தவம் செய்ததாகவும் சொல்கிறாங்க. மோட்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மலைக்கு வந்து அதாவது சிவபெருமானை இங்கே வந்து தரிசனம் பண்ணால் மோட்சம் கிடைக்கும். அதையும் தாண்டி இங்கே உட்காந்து நம்ம வந்து தவம் செஞ்சோம் அப்படின்னா அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மலைக்கு தயவு செஞ்சு வாங்க. எனக்கு ஒரு பீஸ்ஃபுல் கிடைச்சிது. அதே போல் இங்கே இருக்கிற சிவன் பார்த்தீங்க அப்படின்னா சுயம்பு வடிவத்தில் நமக்கு வந்து காட்சி தராரு. அங்கே உள்ளுக்குள்ளார போயிட்டு நம்ம இப்போ வந்து சிவனை சிறப்பாக தரிசனம் பண்ணோம். ஒரு சிறப்பான தரிசனம் நமக்குமே வந்து கிடைச்சிது. சிறப்பாக தரிசனம் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய நம்ம நந்தி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து பார்த்து வைப் பண்ணிட்டு வந்தோம். அந்த மலையை குடஞ்சி அது உள்ளார அழகாக நீட்டாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு தாங்க. அந்த காலத்துலேயே வந்து நம்ம நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே வாங்க, இங்கே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காருங்க. கண்டிப்பாக இந்த மலைக்கு நீங்கள் வந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக உணர்வீங்க, உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். அப்படியே இங்கே பாருங்கள், சிவன் சிறப்பாக எங்களை காட்சி தந்தார். மன அமைதியாக இருந்துச்சு. ஓம் நம சிவாய. அப்படியே நம்ம வந்து சிவனை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நம்ம இப்போ வெளியில் போயிட்டு இருக்கோம். வெளியில் போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், ஏதோ ஒரு ஆகாயத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ஃபீல், வேறு லெவல் ஃபீலுங்க. இதெல்லாம் மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். இந்த டெம்பிளோட எக்ஸ்பீரியன்ஸு செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் சாமி கும்பிட்டு திருநூறுலாம் இட்டுக்கிட்டு அப்படியே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அங்கேருந்து மேலே நம்ம போகணுங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து வாக் பண்ணீங்க அப்படின்னா மேலே தான் வந்து அர்ஜுனன் தவம் செய்த இடம் இருக்குது. அந்த இடம் இன்னியுமே ரொம்ப சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்க, கொஞ்சம் அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் இந்த பிளேஸ் வந்து என்னது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஏறுறதுக்குமே. அப்படியே இப்போ நம்ம மேலே ஏறிட்டு இருக்கோம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இந்த இடம் தான் ஏதோ ஒரு காட்டில் போகிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மலை, அந்த மலைக்கு மேலே ஒரு காடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். இங்கே பாருங்கள், கல்லி அந்த அதெல்லாம் காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கும். இப்போ அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடில் தான் வந்து மேலே ஏறணும். நம்ம அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு சொனை இருக்குது, இந்த சைடில் தான் மேலே ஏறணும். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சொனை இருக்குது. அந்த சொனையை நம்ம வந்து பார்த்துட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு மலை, மலைக்கு நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குகை, அந்த இதில் குடஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள். குடஞ்சி அந்த இடத்துல சொனை அந்த இடத்துல ஊற்று ஊறிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயம் தான். அது இல்லாமல் இந்த தண்ணி ரொம்பவுமே க்ளீனாக இருந்துச்சு, நீட்டாக. இதை வந்து நம்ம குடிக்கிறதுக்குமே வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். வாட்டர் கேனில் கொஞ்சம் தண்ணியுமே கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. அப்படியே நம்ம தண்ணியெலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா காடு மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. மலைக்கு மேலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலே இல்லை. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா தாங்க வேறு லெவல் ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே இருந்துச்சுங்க. இது சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சரியான வைப்பு. நானும் பயங்கர வைப் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் வைப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பயங்கர வைப்பு, சரியான என்ஜாய்மெண்ட்டு, மறக்க முடியாத ஒரு ஹில்ஸில். இங்கே வந்து அது அந்த காற்று மேலே படும்போது, அதை சுவாசிக்கும் போது அந்த ஃபீலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு.
நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ண ஆரம்பித்தோம்னா மேலே ஏற ஆரம்பித்தோங்க. இந்த மேலே ஏறும்போது கீழே இருக்கிறவங்க ஒரு சில பேர் சொன்னாங்க கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பெருசாக இந்த இடம் வந்து அந்த அளவு ரிஸ்க்கெலாம் இல்லை, ஈஸியாக தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா இங்கே மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சொன்னது நம்ம அந்த செயினை பிடிச்சிட்டு ஏறுற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு பாறைக்கு நடுவில் வந்து செயினை தொங்க விட்டுருந்தாங்க. அந்த இடத்துக்கு ஒரு கடப்பாறை வந்து குத்தி வச்சு செயினை வந்து தொங்க விட்டுருந்தாங்க. அதை நம்ம பிடிச்சிக்கிட்டு தான் வந்து மேலே ஏறணும். அதனால் பெருசாக நமக்கு எந்த ரிஸ்க்குமே இல்லை. ஆனால் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுமே அப்படியே பின்னாடியே கண்டினியூ பண்ணாங்க. அப்படியே நம்மளும் அப்படியே மேலே ஏறணும். இங்கே பாருங்கள், எல்லாருமே அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கோம். இப்போ மேலே ஏறும்போது நல்லா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் பருவதமலை போயிருந்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்படியே எல்லாருமே வந்து ரொம்ப ரிஸ்க்கான பிளேஸ்லாம் இல்லை இது. நீங்கள் கொஞ்சம் அட்வென்ச்சராக ஃபீல் பண்ணணும்னா வரலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ஓகே, சேஃபாக நீங்கள் வந்து மலை ஏறலாம், பிரச்சனையே கிடையாது. இங்கே பாருங்கள், அப்படியே ஏறும்போது கீழே எதுவும் கீழே பாருங்களேன், பயங்கரமாக இருக்குது. இந்த வியூஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நாங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு பிளேஸ் தான், ரிஸ்க்கான இதில் ஏறிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த ரிஸ்க்கெல்லாம் தாண்டி வந்தால் தானே நம்ம ஜெயிக்க முடியும். இங்கே பாருங்கள், மேலே ஏறி ஃபைனலாக வந்து அவ்வளோ சோதனைகளையும் தாண்டி மேலே வந்த பிறகு தான் அந்த ஒரு ஃபீல் கிடச்சிது பாருங்கள். என்ன பிளேஸ் இது, அப்பா பயங்கரமான பிளேஸுங்க. செம்மையாக வைப் பண்ண முடிஞ்சுது. அப்படியே ரிலாக்ஸ் பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மன அமைதி, அந்த காற்று இதெல்லாம். அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே தான் வந்து அர்ஜுனன் தவம் செய்ததாக சொல்கிறாங்க. இங்கே நீங்களும் தவம் செய்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ஒரு சிறப்பான ஒரு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களுமே வந்து கொஞ்ச நேரம் வந்து வைப் பண்ணிவிட்டு சூப்பராக எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரிலாக்ஸ் பண்ணோம். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா கீழே இறங்க ஆரம்பிச்சோங்க. கீழே இறங்கும்போது நாங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 1:30 மணி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஹீட் ஓவர் ஆகிடுச்சுங்க. அதாவது பார்த்திங்கன்னா வெயில் அதிகமாக ஆரம்பிச்சிது. வந்ததுக்கப்புறம் தான் ஐயாவை மீட் பண்ணோம். ஐயா வந்து நிறைய விஷயம் நமக்கு வந்து சொன்னார். இவர் தான் 35 வருஷமாக அங்கே இருக்கிற இந்த பாறைகள் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நட்டுட்டு இருக்கார். இவர் கண்டிப்பாக இவருக்கு வந்து thanks சொல்லியே ஆகணும். ஏன்னா இவர் இல்லைன்னா நம்மளால் சேஃபாக மேலே ஏறி இறங்க முடியாது. ஏன்னா இந்த வயசுலையுமே இவ்வளோ சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அது தனியாக யாரோட உதவியுமே இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்க. நாங்கள் போகும்போதுமே பார்த்தோம், அந்த பாறையில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்ஸ் போட்டு அந்த பாறையை வந்து நட்டுட்டு இருந்தார். ஐயாவோட இந்த ஒரு சிறப்பான ஒரு சேவைகளை வந்து இன்னி வேணும். 70 வயசுக்கு மேலே இருக்குங்க. நீ இவர் நல்லா இருக்கணும். இவர் இல்லைன்னா நம்மளால் சேஃபாக வந்து மேலே ஏறி இறங்கியிருக்க முடியாது. ஓகே, அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே ஏறிட்டு மேக்ஸிமம் ஒரு 11, 11:30 மணிக்குள்ளே கீழே இறங்கிடுங்க. அப்படி இறங்கிட்டீங்கன்னா வெயில் தெரியாது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு. நீங்கள் வந்து வெயிலில் ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி நீங்கள் ஏறி இறங்கிடலாம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே நாங்கள் இறங்கி வந்துட்டு அப்படியே ரிலாக்ஸாக ஐயாட்டெல்லாம் பேசிட்டு அப்படியே போயிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வைஃப் வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த மலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
Okay, bye.